இன்ஸ்டண்ட்டாக ஷைனிங் வர்றதுக்கு வெள்ளி தங்கங்களை ஜொலிக்க வைக்கணும்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப சூப்பரான மெத்தடு. வீட்டில் இருக்க பொருள்களை வச்சு தான் நல்ல பாலிஷ் ஆயிரும். கடைக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா வெள்ளியும் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி இப்போ கோல்டும் வச்சு நம்ம பாலிஷ் பண்ண போகிறோம். இந்த மெத்தடு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் நகைக்கடையில் வேலை பார்க்குறவர் தான் சொன்னார். அந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணி தான் அதை செஞ்சுருக்கோம். தங்கத்தை தனியாக வெள்ளியை தனியாக நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா அழுக்காக தான் இருக்குது வெள்ளி, ரொம்ப அழுக்காக இருக்குது. இந்த இது உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான அந்த கரைகள்லாம் இருக்குது. இதை எப்படி வீட்டில் இருக்கிறத நம்ம செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த மாதிரி டீ போடுற பாத்திரத்தில் 2 செம்பளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் நல்லா சேர்த்துக்கோங்க. டீ தூள் நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம அதை எடுத்து வெள்ளி தனியாக தங்கம் தனியாக பிரித்து வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம இதை ஊற்றிக்கலாம். டேரெக்டாகவே வடிகட்டிடுங்க. நல்லா ஒரு வாட்டி கொதி வந்துச்சுன்னா போதும். ரொம்ப அதுக்கப்புறம் ஆற வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே இதை நம்ம ஊற்றிக்கலாம். ரெண்டுலேயுமே தனித்தனியாக ஊற்றுனதுக்கப்புறம் இதில் வந்து நான் பேக்கிங் பவுட்ரு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த கிளிப்பு கட் ஆயிருச்சு. அதனால் இதை ஸ்பூனில் இருக்கிற அளவு நான் வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். அடுத்ததாக இதில் நம்ம டிட்டர்ஜென்ட் பவுட்ரு யூஸ் பண்ணிக்கலாம். டிட்டர்ஜென்ட் பவுட்ரு வந்து நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்களா. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இது பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் செலவு ரொம்ப கம்மி தான். இதை கடையில் போய் நீங்கள் ஷைனிங் பண்ணிங்கன்னா அப்படின்னா ஏகப்பட்ட செலவாகும். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணணும். 15 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு ஷைனிங்காக இருக்க தெரியும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான பொருளே இது தாங்க, இந்த கோல்கேட் பவுடரு. இந்த பவுட்ரு தான் நிறைய தங்க கடைகளில் ஷைனிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியலை. எப்படி இருக்குன்னு இப்போ பாருங்கள், நான் செஞ்சு காமிக்கிறேன். அடுத்ததாக இதில் கொஞ்சோன்னு விம் லிக்விடோ இல்லை ஏதோ ஒரு டிஷ்வாஷ் பார், எது டிஷ்வாஷ் லிக்விடு எடுத்துக்கோங்க. பழைய ப்ரஷ் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கொஞ்சம் நினச்சிக்கிட்டு கோல்கேட் பவுட்ரு தான் கண்டிப்பாக வேணுங்க. கோல்கேட் பவுடரில் தான் இந்த எஃபெக்ட் கிடைக்கும், கண்டிப்பாக பேஸ்ட்டில் இருக்காது. அதனால் பவுட்ரு இந்த டப்பா பார்த்தீங்கன்னா 30 ரூபா தான். ஒரு வாட்டி வாங்கினீங்க அப்படின்னா குறைஞ்சது 2 வருஷத்துக்கு வச்சுக்கலாம். நமக்கு எப்போல்லாம் தேவையோ இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி தங்கங்கள் அதே மாதிரி வெள்ளிகளை வந்து நீங்கள் ஷைனிங் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான மெத்தட் இது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் எப்படின்னு சொல்லுங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு ஷைனிங்காக நல்லா பிரைட்டாக ஆயிடுச்சுன்னு. இதே மாதிரி தான் தங்கமும் உங்களுக்கு நல்லா பிரைட்டாக வரும். இது பழைய கொலுசு, இது வந்து இப்போ நம்ம ஷைனிங் பண்ணது. பாருங்கள் ரெண்டுமே இப்போ ஷைனிங் பண்ணிட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து திருச்சி மங்களன் மங்கலில் வாங்கினது. அந்த பேர் முதற்கொண்டு எவ்வளோ கிளியராக தெரியுது. ஆரம்பத்தில் இது வந்து ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. சூப்பராக ஷைனிங் ஆயிடுச்சுல. இந்த மெத்தடை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் தங்கம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். தங்கம் செய்யும்போது மட்டும் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மற்றபடி ஏற்கனவே இருக்கிற விம் லிக்விடு, அதே மாதிரி கோல்கேட்டு அந்த பவுடரை எடுத்துக்கலாம். டர்மரிக் யூஸ் பண்ணுறனால நம்ம கழுத்தில் காதில் நீங்கள் போடுறனால அது வந்து அந்த அழுக்கு வந்து ரொம்ப நாளாக படிஞ்சிருக்கும். இதெல்லாம் இன்னும் ரொம்ப சூப்பராக சுத்தமாகும். கண்டிப்பாக நீங்கள் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டு இதை ஷைனிங் பண்ணுறனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்டிசெப்டிக் தான் இது மஞ்சள். அதை கண்டிப்பாக நீங்கள் சேர்க்கலாம். இது மாதிரி பிளேட்டில் வச்சு செயின் இது மாதிரி ஐட்டம்ஸ் வளையல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. அந்த ரொம்ப மைன்யூட்டாக இருக்கக்கூடிய பொருள்லாம் கையில் வச்சே க்ளீன் பண்ணிக்கோங்க, அதான் நல்லது. ரொம்ப ஹார்டாகவும் டீல் பண்ணாமல் இது, ஏன்னா இது தங்கம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணால் தான் அது நல்லாயிருக்கும். நல்லாவே ஷைனிங் ஆயிடுச்சுங்க. சூப்பரான மெத்தடில் நல்லா பண்ணியாச்சு. ஈஸியான மெத்தடு தான், செலவு ரொம்ப கம்மி. இதை கடையில் போய் கொடுத்து அவங்க ஷைன் பண்ணி கொடுக்கறதுக்கு டைமும் ஆகும், அதிகமாக செலவாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.